நண்பர்களுக்கு வணக்கம். மிக ஆவலாக இன்றைக்கி வந்து எல்லாருமே பள்ளிக்கல்வி மானிய கோரிக்கை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. என்ன அறிவிப்பு வரப்போகுது, காலி பணியிடங்களோட விவரம் கண்டிப்பாக வந்து இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு கண்டிப்பாக வரும். எவ்வளோ ஆசிரியர் நியமனம் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பதினைந்தாயிரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. நம்முடைய முந்தைய ஒரு சில நாட்களுக்கு முந்தைய வீடியோவிலே நான் வந்து சொல்லிட்டேன், கவுன்சிலிங் இன்னும் பண்ணலை, அப்புறம் எப்படி காலி பணியிட விவரத்தை வந்து அறிவிப்பாங்க அப்படின்னு வந்து இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாகவே நான் வந்து சொல்லிட்டேன். சரிங்களா? ரொம்ப ஆவலாக இருக்காதீங்க அப்படின்னும் சொல்லிட்டேன். சரிங்களா? அது பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கவுன்சிலிங் அவங்களே அவரே வந்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவரே வந்து சொல்லியிருந்தார், கவுன்சிலிங் பண்ண பிறகு தான் காலி பணியிடத்தோட விவரம் வந்து தெரியும் அப்படிங்கிற ஒன்றை வந்து சொல்லியிருந்தார். அதை தான் வந்து அவர் இன்னமும் வந்து அவர் சொன்னதே தான், கவுன்சிலிங்கே பண்ணல, விரைவில் கவுன்சிலிங் அப்படின்னு நிறைய பேப்பரில் வந்து நம்ம பார்த்தோம் அவர் சொன்னதா. சரிங்களா? அப்படி இருக்கும்போது கவுன்சிலிங் பண்ணல, எப்படி காலி பணி விவரத்தை வந்து அவங்க சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான். ஒரு கட்டத்தில் எப் எந்த அரசாக இருந்தாலும் சரி, தற்போதுள்ள அரசாக இருந்தாலும் சரி, அல்லது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கூட ஏதோ ஒரு நியமனங்கிறது ஒரு காலகட்டத்தில் பண்ணி தான் ஆகணும். அது காலத்தோட கட்டாயம். சரிங்களா? அது சூழல் காரணமாக தள்ளி போகலாம், அதை நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு விதத்தில் பணி நியமனம் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? அதை தான் நான் சொல்கிறேன். ரொம்ப எதிர்பார்க்க பார்ப்பாக இருக்காதீங்க. அறிவித்தாலும் குறைவான பணியிடங்கள் தான் அறிவிப்பாங்க. அப்படி ஒரு சூழல் நிலவுது. கவுன்சிலிங்கும் நடத்தலை, நடத்தாத பட்சத்தில் காலி பணியிட விவரங்கள் வந்து எத்தனை இருக்கும் அப்படிங்கிற விவரம் வராது அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுதான் இன்னொரு முக்கியமான விஷயம். புதிதாக TET தேர்வு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அது எந்த மாதிரி இருக்க போகுதுங்கிறதும் தெளிவான ஒரு அந்த வினாத்தாள்கள், அந்த பாடத்திட்டங்கள் எந்த மாதிரி இருக்க போகுது. ஏன்னா புதிய கல்விக் கொள்கை கொண்டு வர போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அதனால் வந்து பாடத்திட்டங்கள் மா எப்படி மாற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு விவரமும் என்னை பொறுத்தவரையில் அரசாங்கம் இன்னும் பாடத்திட்ட டிஆர்பியோ இன்னும் பாடத்திட்டங்கள் தேர்வுக்கான பாடத்திட்டங்கள் பற்றியோ ஒரு முழுமையான அது அரசாணை போட்டித் தேர்வு வச்சு நடத்துகிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு முழுமையான ஒரு தீர்வுக்கு வந்த பாடு இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னுமே வந்து அது என்ன செய்யறது அப்படிங்கிறது அவங்க யோசிச்சுட்டு தான் இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து சொல்ல வரேன். சரிங்களா? அது வரும்போது தான் என்ன அப்படிங்கிறது தெரியும்.
நிச்சயமாக என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாகவும் யாரும் இருக்காதுங்க. ஏன்னா மன உளைச்சலுக்கு உள்ளாவீங்க. அதை நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். மற்ற தேர்வுகளுக்கும் சரி, இது ஏதோ எந்த காலகட்டத்திலையும் வந்து நாம் ந மனதிடமாக இருந்தால் தான் நல்லது. எப்படி வேணால் எந்த ஆட்சியில் எப்படி வேணால் யார் வேணால் எந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணால் மாறிக்கலாம். நம்மளே நம்ம நம்ம சூழல், நம்ம குடும்பம், அந்த மாதிரி வருமானத்துக்கு என்ன வழி அப்படிங்கிறத மிக முக்கியமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது நல்லது.